ரப்பிஹிம் கைரு மஅமூன். எப்ப அல்லாஹ்வோட அஸாப் வரும் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்வோட அஸாபை விட்டும் அச்சமற்றிருக்க முடியாது. எப்ப அல்லாஹ் அழிப்பார்? உலகத்துல நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தா எப்ப அழிவு வருமோ தெரியாது. முஸ்லீம்கள் விளங்கணும் இது. முஸ்லீம்களுக்கு பள்ளிவாசல்ல வச்சு சுடுறது இது புதிய காரியம் அல்ல. சுஹதாக்கள் சுஹதாக்கள் ரஜப் மாதம் மஸ்ஜிதுல் அக்ஸால எழுபதினாயிரம் முஸ்லீம்களை கொலை செய்தாங்க யூதர்கள். எழுபதினாயிரம் முஸ்லீம்களை, நாற்பத்தி ஒன்பது முஸ்லீம்கள் அல்ல. மஸ்ஜிதுல் அக்ஸால ஹிஜ்ரி முன்னூத்தி சொச்சத்துல எழுபதினாயிரம் முஸ்லீம்களுடைய ஜனாசா பள்ளிவாசலுக்குள்ள இருந்தது. இது மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் நபவி மதீனா முனவ்வராவுல நபி அவர்கள் எழுபது சொச்சம் ஷஹீதுகளை கண்டாங்க. முஸ்லீம்கள் எழுதுவாங்க எழுத்தாளர்கள், எங்களுக்கு குற்றம் செய்தவர்களை மன்னிக்கணும், ஆனா வரலாற்றை மறந்து விடக்கூடாது. வரலாறு என்ன செய்யப்படாது. முஸ்லீம்கள் மன்னிச்சிரோம். நாங்க யாரையும் இதுவரைக்கும் முஸ்லீம்களுடைய வரலாற்றில் எந்த கோயில்லையோ எந்த பன்சலையில புகுந்தோ எந்த வணக்க ஸ்தலத்துல புகுந்தோ முஸ்லீம்கள் யாரையும் கொலை செய்தது கிடையாது. முஸ்லீம்களுடைய பண்பும் அல்ல கொல்றது, முஸ்லீம்களுடைய பண்பல்ல. முஸ்லீம்களுடைய முதல் வார்த்தையே அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு என்ன உண்டாகட்டும்? கொலை உண்டாகட்டுமா? சலாம் உண்டாகட்டுமா? சாந்தி. நாங்க இரத்த வெறியர்கள் அல்ல. சிரியாவுல ஒரு மில்லியனை தாண்டி கொண்டு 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 எங்களுக்கு எல்லாம் செய்தி தெரியாது. ஒரு மில்லியன் முஸ்லீம்களை கொண்டாச்சு, குவிச்சாச்சு. கேட்கறதுக்கும் ஆள் இல்ல, பார்க்கையும் ஆள் இல்ல. அவைகளை ஊடகங்கள் அவைகளை காட்டுறதும் கிடையாது. மஸ்ஜிதுல் அக்ஸாவுல எழுபதினாயிரம் ஜனாசாக்கள் கடந்தது பள்ளிக்குள்ள. குதிரைகளை ஓட்டுறாங்க, குதிரையுடைய முழங்கால் வரைக்கும் இரத்த ஆர். மதீனா முனவ்வராவுல எழுபது ஷஹீதுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டு அழுதார்கள். ஹம்சா ஷஹீத், அப்துல்லா பின் ஜஹஷ் ஷஹீத், முஸ்அப் பின் உமைர் ஷஹீத்.
எழுபது ஜனாசாக்கள் அடுக்கி வச்சாங்க அப்படியே. இது மதீனாவுடைய சுஹதாக்கள். மூன்றாவது எங்களுடைய புனித ஸ்தலம் தான் மக்கா முக்கர்ரமா. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சொச்சத்திலே மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் மையத்தை கொண்டு போவதை போல ஆயுதத்தை கொண்டு போய் நுழைந்தார்கள் மஸ்ஜிதுல் ஹராமுக்குள். மையத்துகள் அல்ல, ஆயுதங்கள். ஃபயரிங் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். ரெண்டு கிழமை மஸ்ஜிதுல் ஹராமில் ஜும்ஆ நடக்கவில்லை. மக்காவில் ஒளிந்திருந்து கொண்டு மறைந்து கொண்டு இருந்து ஒவ்வொரு முஸ்லிமையும் பள்ளிக்குள் தாக்கினார்கள். வரலாறை புரட்டி பாருங்கள். எண்பது சொச்சத்திலே என்ன செய்வதென்பதே தெரியாமல் உலகம் தடமாறியது. உலகம் தடமாறியது. அதற்கு பிறகுதான் தண்ணீரை நிறைத்து மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவிலே, அது மக்கா வாதி பள்ளத்தாக்கு என்பதால் தண்ணீரை நிறைத்து அந்த தண்ணீரிலே கரண்டை கொடுத்தார்கள். அவ்வளோ பேரும் சரி. இது மூணு புனித ஸ்தலம். மஸ்ஜிதுல் அக்ஸாவும் சுஹதாக்களை கண்டது, மதீனா முனவ்வரா சுஹதாக்களை கண்டது, மக்கா முக்கர்ரமா சுஹதாக்களை கண்டது. நாமெல்லாம் கண்ட சுஹதாக்கள் தான் காத்தாங்குடியுடைய சுஹதாக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரலாறுகள் மறக்க முடியாது. நேற்று முந்த நாள் முன்னே நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நியூசிலாந்துடைய சுகதாக்களையும் காத்தாங்குடியுடைய சுகதாக்களையும் ஒப்பிட்டு பேசினார். அதுவும் ஒன்றுதான், இதுவும் ஒன்றுதான். ஒரு ஒரு நாட்டுடைய பழைய தலைவருடைய சிந்தனையை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் மூணாம் திகதி, எட்டாம் மாதம் மூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை, முஹர்ரம் மாதம், எல்லோரும் நோன்பு, இஷாவுடைய தொழுகை, மூன்றாவது ரகாத், மூன்றாவது ரகாத்திலிருந்து ருக்குவிலிருந்து அல்லாஹு அக்பர் என்று ருக்குவுக்கு போனதோடு ஆரம்பித்தது. ஐம்பது நாற்பத்தி ஒன்பது ஷஹீதுகள் அல்ல சகோதரர்களே, நூத்தி சொச்சம் சுஹதாக்கள், நூத்தி மூன்று ஷஹீதுகள். தொழுவித்த இமாம் மீரா சாஹிப் மௌலவி. மீரா சாஹிப் மௌலவி அன்றைய நாள் கரண்டும் கிடையாது, ஜெனரேட்டர் தான் வேலை செய்தது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள், ஆனால் வரலாறு வரலாறு தான்.
வரலாறு வரலாறு தான், யாரும் மாற்ற முடியாத இவைகளை. இவர்களுக்கான தீர்ப்பு இருக்கிறது கியாமத்திலே இன்ஷா அல்லாஹ். நூத்தி மூன்று சுஹதாக்கள் மீரா ஜும்மா பள்ளிவாசலிலே சிலரும், ஹுசைனியா பள்ளியிலே தக்கியாவிலே இன்னும் சிலர். ஒரு பள்ளியில் ஷூட் பண்ணிவிட்டு மறு பள்ளிக்கு சென்றார்கள். அதிலும் அடுத்தடுத்த பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது இஷா தொழுகை முடிந்து விட்டது. இல்லாவிட்டால் முழு பள்ளியிலும் ஷூட் பண்ணி இருப்பார்கள். காத்தாங்குடியின் சுஹதாக்கள் சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எட்டாம் மாதம் மூணாம் திகதி முஹர்ரம் மாதம், அதுவும் நோம்பாளிகள் இஃப்தார் செய்துவிட்டு இஷா தொழுகையில் வைத்து இந்த நூத்தி மூன்று பேரும் அடுத்த நாள் சனிக்கிழமை எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும், அனைத்து ஜனாசாக்களும் அங்கு அடக்கம் செய்யப்பட்டது. சகோதரர்களே, நாற்பது பேர் காயமடைந்தார்கள். இதிலே நூத்தி மூன்று சுஹதாக்களை தாங்கிய காத்தாங்குடிதான் இன்று சுஹதாக்களுடைய இரத்தத்தால் சிறப்படைந்திருக்கிறது. எங்கெங்கே எல்லாம் சுஹதாக்களின் ரத்தம் விழுந்ததோ அந்த ஊர்கள் ஒரு நாளும் விழுந்தது கிடையாது. அந்த ஊரின் உரங்கள் தான் சுஹதாக்களின் ரத்தங்கள். நீங்க நினைச்சீங்களா நியூசிலாந்து விழுந்துரும் என்று? செய்திகளை பார்த்திருப்பீங்க. நாற்பத்தி ஒன்பது பேர் ஷஹீதாகி முன்னூறு பேர் இஸ்லாத்தை தழுவியது. முன்னூறு மாத்திரமல்ல, இனித்தான் ஆரம்பம். சில நேரம் நியூசிலாந்து தலைவரே இஸ்லாத்துக்கு வரலாம், தலைவியே. இதற்கு பிறகுதான் இஸ்லாம் என்ன, ஏன் முஸ்லீம்களை கொல்லவர்? எவ்வளவு பெருமதியான இஸ்லாம். ஒரு பூனையை கட்டி வைத்ததற்கு நரகம் என்று பேசிய இஸ்லாம். ஒரு பெண் என்ன செய்தால், ஒரு பூனையை கட்டி வைத்தால் சாப்பாடு கொடுக்கவில்லை. ஹதீசுகளிலே வந்திருக்கிறது, பூனையை கட்டி வைத்தவளுக்கு நரகம் என்றால் ஒரு மனிதனை கொலை செய்தவனுக்கு. அதனாலதான் முஸ்லிம்கள் ரத்தத்தில் விளையாட மாட்டார்கள், மானத்தில் விளையாட மாட்டார்கள், செல்வத்தில் விளையாட மாட்டார்கள். இது நாலாவது சுஹதாக்கள் காத்தாங்குடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எட்டாம் மாதம் மூணாம் தேதி. சகோதரர்களே, இந்த நிகழ்வு நடந்து ஒன்பது நாள் செல்லவில்லை. இந்த நிகழ்வு நடந்து ஒன்பது நாள் செல்லவில்லை. பன்னெண்டாம் திகதி ஏறாவூரிலே நூத்தி இருபத்தொரு முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள்.
ஒன்பது நாள் கழியவில்லை, ஜனாசாக்கள் அடக்கி முஸ்லிம்களுடைய கண்ணீர்கள் வடிந்து ஒன்பது நாள் கழியவில்லை, ஏறாவூரிலே நூத்தி இருபத்தொரு முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எல்லோரும் பார்த்தோம் இவைகளை. ஆக கொடூரமான நிகழ்வையும் பார்த்தோம். வயிற்றில் இருந்த பிள்ளை, தாயுடைய வயிறு கிழிக்கப்பட்டு பிள்ளை வெளி எடுக்கப்பட்டிருந்தது. பன்னெண்டு நாள், அதே தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி சகோதரர்களே, சதாம் ஹுசைன் கிராமம் வரைக்கும் அதுதான் ஏறாவூர் எழும்பி தலை நிமிர்ந்து நிற்கிறது. சுஹதாக்களின் ரத்தம். இது ஐந்தாவது நிகழ்வு. ஆறாவது நிகழ்வு நம் எல்லோருடைய கண்ணீரும் வரும் நிகழ்வுதான். குருக்கள் மடத்திலே குருக்கள் மடத்திலே ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஊருக்கு திரும்பியவர்கள், ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஒரு மாதம் மக்காவிலே ஹஜ் செய்து அன்று பிறந்த பாலகன் போல் ஊருக்கு வந்தவர்களை குருக்கள் மடத்திலே வைத்து சகோதரர்களே அவ்வளோ பேருடைய கழுத்தும் வெட்டப்பட்டது. அறுபத்தி ஏழு ஹாஜிகள் இன்னும் இல்லை, இன்னும் இல்லை. எல்லோருக்கும் தெரிந்த வரலாறு இது. அதற்கு அடுத்ததுதான் சகோதரர்களே ஏழாவது நிகழ்வுதான். சாய்ந்த மருது தக்வா மஸ்ஜிதிலே, சாய்ந்த மருது தக்வா பள்ளியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி. தக்வா பள்ளி என்பது சுடுபட்ட பள்ளி என்றேதான் சொல்லுவது. லொஹருடைய நேரம், அந்த சத்தம் எனக்கு இப்பொழுது கேட்பது போல் இருக்கிறது. தொழுது கொண்டிருந்த ஏழு பேர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஏழு பேர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதே நாள் அத்தமுனை பள்ளி, அத்தமுனை பள்ளி என்றால் மஸ்ஜிது நூர், பீச்சிலே இருக்கக்கூடிய மாளிகை காடு பள்ளி. அந்த பள்ளிக்கு முன்னால் ஒரு கிணறு இருக்கிறது, போய் பாருங்கள். வரலாற்று முக்கியத்துவமிக்க கிணறு அந்த கிணறு. போகும் பொழுது பாருங்கள், வரலாறுகளை மறைக்க கூடாது. அந்த கிணற்றிலேதான் ஒரு பெண்ணை அளவாங்கால் குத்தி அந்த கிணற்றிலே போடப்பட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி சகோதரர்களே. இவ்வாறு எட்டு வகையான சுகதாக்களை கண்ட நாம். எவ்வளவோ வரலாறு இருக்கிறது. இதற்கு முடிவு இல்லையா? முடிவு இருக்கிறது. இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. முடிவு இருக்கிறது, தீர்ப்புடைய நாளை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய கழுத்தை வெட்டியவனுக்கும் இன்னும் தீர்ப்பு அல்லாஹ் கொடுக்கவில்லை. ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலையை வெட்டி பிளேட்டில் வைத்தவனுக்கும் இன்னும் அல்லாஹ் தீர்ப்பு கொடுக்கவில்லை. நாற்பத்தொன்பது பேரை நியூசிலாந்திலே கொலை செய்தவனுக்கு என்ன தீர்ப்பு? அவனுடைய கழுத்தை வெட்டினால் போதுமா? தீர்ப்பு இருக்கிறது சகோதரர்களே. எப்படி நாற்பத்தொன்பது பேருடைய வரலாறு பிரபல்யம் அடைந்ததோ, இன்ஷா அல்லாஹ் மஹ்ஷருடைய மைதானத்தில் அவனுடைய செய்தியும் பிரபல்யம் அடையும். இன்ன நிகழ்வுக்காக இவனுக்கு தண்டனை, அவன் தௌபா செய்தால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். யௌமுல் ஃபஸ்ல், தீர்ப்புடைய நாள் இருக்கிறது முழுதுக்கும் சகோதரர்களே. அதனால் முஸ்லீம்கள் வரலாற்று ரீதியாக நாம் எல்லோரும் இதை மனநமிட்டு வைத்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்கும், இதற்கு பிறகும் எத்தனையோ நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும்.